ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, எப்போதும் தன்னுடைய சிறிய தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும். இல்லையென்றால் அதுவே நம்முடைய பெரிய தவறாகிவிடும். இன்றைய காலத்தில் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானவைதான். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மையான முகங்கள். வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை, அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே விளையாட்டின் விதிமுறை. தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தேட நினைக்காதே, அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சம் போல் நினைத்துப்பார், தொலைந்து விடாதே. ஒரு உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலர். காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன்? கைகள் இருந்தும் ஊனம்தான். பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் ஏதோ ஒரு அன்பிற்காகத்தான் இருக்கின்றது. தேடி தேடி நமக்கு பிடித்த ஆடையை நாம் அணியும் போது நமக்கு இருக்கும் மகிழ்ச்சி அதை கழட்டும் போது இருப்பதில்லை. நாம் நேசித்தவர்களும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். சில உறவுகள் கடல் போல அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. ஆழம் தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லை, நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனம் அவசர சிகிச்சையில் தான் உள்ளது. காரணம், பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் மறந்ததால் யோசித்து பேசு. வார்த்தைகளுக்கு உயிருண்டு. வாழ்வது உயிர் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பது இலவசம், இருக்கும் இடம் தேடி கொடுப்பது தர்மம், யார் என்று தெரியாமல் கொடுப்பது தானம். யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே, அது உன் எல்லையை அவர்கள் தீர்மானிப்பது போல் ஆகிவிடும். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமந்தான். செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம், ஆனால் செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. கடைசி வரை நம்முடன் வாழ்கின்ற ஒருவரையாவது நாம் சம்பாதித்து கொள்ள வேண்டும். எழுந்து நடந்தால் இமயமலையும் நமக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் நம்மை சிறைபிடிக்கும். அடுத்தவரின் கண்ணீருக்கு ஒருபோதும் காரணமாகாதே. அது தரும் தண்டனை உன் மறுஜென்மமும் தொடரும். உன் மகிழ்ச்சிக்கு என்றும் நான் துணையிருப்பேன்.
அன்பு குழந்தையே, நீ எங்கிருந்தாலும் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். இல்லாதவற்றை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் என் மீது நீங்காத நம்பிக்கை வைத்தவர்களை நான் கைவிட்டதில்லை. உனது ஆசைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் வெகு விரைவில் நிறைவேறும். நான் அவற்றை நிறைவேற்றி காட்டுவேன். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. என் வாக்கு என்றும் பொய்யானதில்லை. நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள காத்து கொண்டிரு. உன் காத்திருப்பை நான் எப்போதும் பொய்யாக்க மாட்டேன். உனக்கான வசந்த காலத்தை உன்னிடம் ஒப்படைப்பேன். கலங்காதே. நீ நினைக்கும் யாவும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். இனி உன் வாழ்வின் நல்லது மட்டுமே நடக்கும். உன் அனைத்து பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்ற எண்ணத்தை தூக்கி எறி. கஷ்டப்படாத மனிதனே இந்த உலகத்தில் இல்லை. அவரவர் பிரச்சனைகள், துன்பங்கள், வலிகள் அனைத்தும் அவர்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு நம் வேதனை தெரியாது. தெரிந்தாலும் பிரச்சனைகள் அதிகமாகுமே தவிர குறையாது. தன் கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் என்னிடம் விட்டுவிட்டு அவை அனைத்தும் நான் ஏற்றுக்கொண்டு உன் மனதிற்கு நிம்மதியை நான் தருவேன். உன் வேண்டுதல்கள் நிறைவேறி நீ செல்வச் செழிப்போடும் மகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் நிறைவான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். என் அன்பும் அருளும் எப்போதும் உனக்கு உண்டு. இந்த வார்த்தைகள் பலிக்கும் போது என் மகிமையை நீ அறிந்து கொள்வாய். நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு மகிழ்ச்சியை நான் அளிக்கப் போகின்றேன். அமைதியாக நான் கூறுவதை பொறுமையோடு கேள். உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து அந்நாளுக்காக காத்து கொண்டிரு. இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் நீ பார்க்கப் போகின்றாய். யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.